கேட்கும்பொழுது ஸ்தோத்திரம் அழுத ஆண்டவரே, எவ்வளோ நன்மை எங்கள் வாழ்க்கையில நீங்கள் செஞ்சிருக்கிறீங்கப்பா. இந்த வருஷத்தின் இறுதி வரையில எங்களை கொண்டு வந்திருக்கிறீங்க ஆண்டவரே. ஒரு நாள் எங்கள் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆண்டவரே அப்பா நீர் குறைவாய் எங்களுக்கு கொடுக்காதபடி நிறைவாய் நீர் எங்களை நடத்தி வந்திருக்கிறீங்க ஆண்டவரே என்று சொல்லி எத்தனையோ ஆண்டவரே தடங்கல்கள், எத்தனையோ தடைகள், ஆனாலும் அதன் மத்தியில நீர் எங்களை கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி நினைக்கும் பொழுது இல்லாதவைகளை இருக்கிற வண்ணமாய் அழைக்கிற தேவன் அவர் மாத்திரமே. இல்லாத இடங்களிலே உருவாக்குகிறவர் அவர் மாத்திரமே. மனுஷன் எதை ஸ்தோத்திரம் நமக்கு விரோதமாய் செய்தாலும் கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார் என்று சொல்லி வேதத்துல போடப்பட்டிருக்கிறது. ஒரு மனதோடு கூட தேவ சமூகத்துல ஆண்டவரே சூழ்நிலைகள் எப்படி வேணா இருக்கலாம், ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆனால் அந்த சூழ்நிலையை பார்க்கிற தேவன் அல்ல, நம்முடைய இருதயத்தை பார்த்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். ஹalleluya, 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 ஹalleluya. கையளவு மேக காணும் வர அவர் விடவே கூடாது. ஸ்தோத்திரம். இந்த உபவாச நாட்களிலே ஸ்தோத்திரம் பிரயோஜனமான எத்தனையோ செய்திகளை நாம் கேட்டிருக்கிறோம். தேவ சமூகத்திலே கடைசியாய் சொன்ன செய்தி, நெகேமியாவின் மேல் கர்த்தர் கரம் இருந்தபடியினால் அவன் செய்த காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணினார் என்று சொல்லி இன்றைக்கு நம்மோடு கூட கர்த்தர் கரம் இருக்கும் என்று சொன்னால், நாம் ஒருமித்து கூட தேவனை ஜெபிப்போம் என்று சொன்னால், தேவனை துதிப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நம்ம மத்தியிலே ஸ்தோத்திரம் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, அன்றைக்கு நெகேமியா மேல் அமர்ந்த அந்த தேவ கரம் இன்றைக்கு எங்கள் மேல இந்த வருஷத்தின் முடிவில வந்து உம்முடைய ஆண்டவரே பிரசன்னத்திற்காய் காத்திருக்கிற எங்கள் மேல ஆண்டவரே ஒரு விஷயங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை தயவாய் ஆசீர்வதிங்க என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஒருமனப்படுவோமா? ஆண்டவரே, கையளவு மேகம் காணும் வர உங்களை விடவே கூடாது ராஜா. சொன்னதெல்லாம் செய்கிற ஒரே ஒரு தெய்வம் அவர் மாத்திரமே. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி ஆவியானவரே. பவுலும் சீலாவும் போல நான் சிறையில மாட்டிக்கிட்டேன். பவுலும் சீலாவும் போல நான் சிறையில மாட்டிக்கிட்டேன். கதவுகள் திறக்கிற வரைக்கும் அப்பா உம்மை விடவே மாட்டேன். ஆமென். கதவுகள் திறக்கிற வரைக்கும் அப்பா உம்மை விடவே மாட்டேன்.
வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகளை கர்த்தர் திறக்க வல்லவராய் இருக்கிறார். உற்சாகத்தோடு
கையளவு மேகம் காணும் வர அப்பா உம்மை விடவே மாட்டேன். சொன்னதெல்லாம் நீங்க செய்யும் வர உங்க சமூகத்தை விட மாட்டேன். பெருமழை எரிச்சல் சத்தம் என் காதுல கேட்டு போட்டேன். மேகத்தை காணும் வர அப்பா உம்மை விடவே மாட்டேன். பெருமழை இரைச்சல் சத்தம். நல்ல உற்சாகமாய் கரங்களை தட்டி ஆமென். அவர் நம்மோடு கூட பேசுகிற அந்த இரைச்சலின் சத்தத்தை கேட்கும்படியாய்.
மேகத்தை காணும் வர
ஆமென். அப்பா உம்மை விடவே மாட்டேன். கையளவு மேகம் காணும் வர அப்பா உம்மை விடவே மாட்டேன். சொன்னதெல்லாம் நீங்க செய்யும் வர உங்க சமூகத்தை விடவே மாட்டேன். தன்னந்தனியா தானியேல் போல சிங்கக்கெபியில மாட்டிக்கிட்டேன். தன்னந்தனியா தானியேல் போல சிங்கக்கெபியில மாட்டிக்கிட்டேன். அபிஷேகம் உள்ள பயம் இப்போ இல்ல, சிங்க வாய கட்டிட்டீங்க. டாடி சொல்லுமா, அபிஷேகம் உள்ள பயம் இப்போ இல்ல, சிங்க வாய கட்டிட்டீங்க. டாடி சிங்க வாய கட்டிட்டீங்க. அவர் சிங்கங்களின் வாயை கட்ட வல்லவராய் இருக்கிறார்.
கட்டிட்டீங்க.
ஆமென், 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 ஆமென். சிங்க வாய கட்டிட்டீங்க. பெருமழை இரைச்சல் சத்தம் என் காதுல கேட்டு போட்டேன். நல்ல உற்சாகமாய் கரங்களை தட்டி.
மேகத்தை காணும் வர
ஆமென், ஹல்லேலூயா. அப்பா உம்மை விடவே மாட்டேன். பெருமழை இரைச்சல் சத்தம் என் காதுல கேட்டு போட்டேன். மேகத்தை காணும் வர அப்பா உம்மை விடவே மாட்டேன். கையளவு மேகம் காணும் வர அப்பா உம்மை விடவே மாட்டேன். சொன்னதெல்லாம் நீங்க செய்யும் வர உங்க சமூகத்தை விடவே மாட்டேன். பெருமழை மேகம் காணும் வர அப்பா உம்மை விடவே மாட்டேன். அவரை விடவே கூடாது. சொன்னதெல்லாம் நீங்க செய்யும் வர உங்க சமூகத்தை விடவே மாட்டேன். பெருமழை இரைச்சல் சத்தம் என் காதுல கேட்டு போட்டேன். மேகத்தை காணும் வர அப்பா உம்மை விடவே மாட்டேன். பெருமழை இரைச்சல் சத்தம் என் காதுல கேட்டு போட்டேன். மேகத்தை காணும் வர அப்பா உம்மை விடவே மாட்டேன். கட்டுப்பாட்டின் ஆவியானவர் என்னை கண்ட்ரோல் பண்ணி ஆவியானவர் நம்மளை கண்ட்ரோல் பண்றாரா?
நடத்துகிறார்.
நல்லா சிந்தித்து உணர்ந்து.
கட்டுப்பாட்டின் ஆவியானவர்
ஆமென். என்னை கண்ட்ரோல் பண்ணி நடத்துகிறார். இஷ்டம் போல அலைவதில்லை, அவர் சித்தம் செய்து வாழ்பவன் நான். இஷ்டம் போல அலைவதில்லை, அவர் சித்தம் செய்து வாழ்பவன் நான். வல்லமையின் ஆவியானவர், வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால ஆமென்.
விரட்டி விட்டேன்.
வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் நமக்குள்ள ஆவியானவர் கிரியை செய்கிற நேரமா இருக்கிறபடியால் ஒரு 5 நிமிஷம் ஆண்டவரை முழு மனதோடு ஆமென். தவறாவி எனக்குள்ளே அந்த பயாவி பயத்தின் ஆவிகளை எடுத்து போட கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார்.
அணுகுவதில்லை.
ஆமென். அந்த பயாவி அணுகுவதில்லை. அன்பின் ஆவி எனக்குள்ளே நான் அகற்றிவிட்டேன் கசப்புகளை. இந்த வருஷத்தோட எல்லா கசப்புகளும் நம்மோடு கூட இருந்து கர்த்தர் பிரிக்க வல்லவராய் இருக்கிறார். அகற்றிவிட்டேன் கசப்புகளை. ஆமென். வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். உற்சாகமாய் வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான
ஒரு சொல்லால விரட்டி விட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் நறுமணம் நான் தெரு தெருவாய் மணம் வீசுவேன். ஆமென். கிறிஸ்துவுக்குள்
நறுமணம் நான்
தெரு தெருவாய் மணம் வீசுவேன். மீட்பு பெறும் அனைவருக்கும் நான் வாழ்வளிக்கும் வாசனையாவே. ஒரு வாசனையாய் கர்த்தர் மாற்ற நம்ம விரும்புகிறார். ஆமென். ஒப்பு கொடுப்போமா? நான் வாழ்வளிக்கும் வாசனையாவே. ஆமென். வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால
விரட்டி விட்டேன்.
ஆமென். வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட. ஆமென். கர்த்தருக்கு இடத்தை கொடுத்து வல்லமையின் ஆவியானவர் நம் மத்தியிலே அசைவாட வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya, glory to God. வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால ஆமென்.
விரட்டி விட்டேன்.
வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் நமக்குள்ள கிரியை செய்கிறவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். ஆமென். வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் உனக்குள்ள கிரியை செய்கிறவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் பெரியவராய் இருக்கிறார். அவர் பராக்கிரமசாலியாய் இருக்கிறார். ஆமென். வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். வல்லமையின் ஆவியானவர் ஒரு வல்லமையோடு கூட. ஆமென். தேவ கரம் மேல் அமரும்படியாய். ஆமென். ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தானே ஒரு சொல்லால ஆமென்.
விரட்டி விட்டேன்.
வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தானே ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தானே ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தானே
ஒரு சொல்லால
விரட்டி விட்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமையின் ஆவியானவர் வருகிற வேளை எப்படி இருக்கும் தெரியுமா? ஹல்லேலூயா. The presence of God நம்மளால நிற்க கூட முடியாது. ஹல்லேலூயா. Dedicate yourself to God. கர்த்தருக்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? இன்றைக்கு உலக காரியம் நமக்குள்ள அதிகமா இருக்கிறது, கர்த்தருக்குரிய காரியம் கொஞ்சமா இருக்கிறது. ஹல்லேலூயா. எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த பலமான வேலைக்கு அந்த கைகளை திடப்படுத்தினார்கள். இன்றைக்கு கர்த்தருடைய காரியத்தை கட்டுவதற்கு கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரனை கண்ணோக்கினார். அன்றைக்கு சொன்ன வார்த்தை அவங்களும் சொன்னாங்க, உணர்வுள்ள இருதயம் உண்டோ என்று பார்க்க பரலோகத்திலிருந்து கர்த்தர் மனுபுத்திரனை கண்ணோக்குகிறார். என் வேலையை செய்ய யாராவது இருக்கிறாங்களா? நான் என் பிள்ளைகளுக்காக இவ்வளவு செய்திருக்கிறேனே, என் பிள்ளைகளுக்காக என் ஜீவனையும் கொடுத்திருக்கிறேனே, என் வேலையை செய்ய எங்க ஆட்களே இல்லை என்று சொல்லி கர்த்தர் ஸ்தோத்திரம் மனதளவில் துக்கப்படுகிறவராய் இருக்கிறார். வருகிற 2025 ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, உங்களுக்காக நான் ஏதாவது இந்த உலகத்துல செய்து முடிக்கிற ஆண்டவரே, உங்களுக்காய் ஆண்டவரே என் ஜீவன் பிரியும் வரையில ஆண்டவரே உமக்காய் ஓடுகிற ஓட்டை என் வாழ்க்கையில வரணும். யாரெல்லாம் விசுவாசிக்கிற கரங்களை உயர்த்தி ஆண்டவர் நிச்சயமா உமக்காக ஓடுவோம் ஆண்டவரே. 2025ஆம் வருஷம் ஆண்டவரே நீங்க எல்லாருடைய கரங்களையும் பார்க்கிற தேவனா இருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே எங்க தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்குறீங்கன்னா அது உண்மையா வாழ்க்கையில நிறைவேறணும் ஆண்டவரே. சபை கூடி வரதுல விட்டு விட மாட்டேன்னு சொல்லி கரங்களை உயர்த்தி இருக்கிறாங்கப்பா. எந்த ஆண்டவரே அப்பா சகோதரி கூட்டமோ எந்த உபவாச கூட்டமோ எதுவா இருந்தாலும் சபை கூடி வரதுல விட்டு விடாதபடிக்கு வருகிற 2025ஆம் வருஷம் ஒரு ஜெயத்தின் ஆண்டாக சுக வாழ்வை துளிர்க்க பண்ணுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் ஆச்சரியமானவராய் இருக்கிறார், அவர் அதிசயமானவராய் இருக்கிறார். நினைத்து பார்த்த ஆண்டவரே, எத்தனையோ ஆண்டவரே ஆபரேஷன் ஆண்டவரே, ஆனால ஜீவனோடு பாதுகாத்து இதோ இங்க நிற்க வைத்து ஆராதிக்கிற என் தேவனுக்கு ஆண்டவரே என் ஜீவன் உள்ள வரையில நான் ஓடிக்கொண்டே இருக்கணும் என்று சொல்லி தேவ சமூகத்துல காலையில அழுத ஆண்டவரே, எத்தனையோ ஆண்டவரே ஆபரேஷன் ஆனாலும் நான் நிக்கிறேன்னு சொன்னா உங்க கிருபை டாடி, உங்க கிருபை இல்லாம இங்க வந்து நிற்பது அரிதான காரியம்.
தேவ சமூகத்தில் நிற்கிற தேவ பிள்ளைகளை, பாடு இல்லாமல் கிறிஸ்துவ வாழ்க்கை இல்லை. அந்த பாடுகள் மத்தியிலும் கர்த்தர் உன்னோடு கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும் பொழுது நித்தியத்திலே உன் பலன் மிகுதியா இருக்கும் என்று சொல்லி வேதத்துல போடப்பட்டிருக்கிறது. அவர் ஆச்சரியமானவராயிருக்கிறார், அதிசயமானவராயிருக்கிறார். இல்லாதவைகளை இருக்கிற வண்ணமாய் அழைக்கிற தேவன் அவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குழந்தைக்கு பலவீனம், ஆனால் நாங்கள் கலங்கலை. ஏன் தெரியுமா? எங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவர் சொன்னதை செய்ய வல்லவராய் இருக்கிறார். என்ன பலவீனம் வந்தாலும், போராட்டம் வந்தாலும், ஊழியத்தின் பாதையில நாங்கள் சோர்ந்து போகிற காரியங்களுக்கு நேரிட்டாலும் கலப்பையில கைவிட்டுட்டு திரும்பி பார்க்கவே கூடாது ஆண்டவரே என்று சொல்லி தேவ சமூகத்துல உறுதியாய் நிற்கிறவர்களாய் இருக்க வேண்டும். வைராக்கியம், அன்னைக்கு சகோதரி சொன்னது போல வைராக்கியத்தின் ஆவி நமக்குள்ள வரணும். எதிர்பார்க்கும் முடிவை அவர் தர வல்லவராய். கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? ஆண்டவர் அவர் ஆச்சரியமானவர், அவர் அதிசயமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே, எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே, வழியறியா அலைந்த என்னை கண்டீரே, உம் கண்களால் வழியறியா அலைந்த என்னை கண்டீரே, உம் கண்களால் ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. அப்பா நீங்க ஆச்சரியமானவர் டாடி, ஆனவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. சொல்லுமா, என் வாழ்விலே, என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல, இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் அல்ல. என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல, இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் அல்ல. மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர், ஆமென்.
மாறாமலே
யார் மாறினாலும் கர்த்தர் மாறாதவர். ஹல்லேலூயா. விலகாமலே நடத்தி வந்தீர். கரங்களை உயர்த்தி, ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. டாடி, அப்பா, ஆச்சரியமானவரே, ஆச்சரியமாய் நடத்துகிற தேவன். ஆமென். அதிசயமானவரே. ஹல்லேலூயா. அவர் ஆச்சரியமாய் நடத்துகிறவர், அவர் அதிசயமாய் நடத்துகிறவர். வருஷத்தின் முடிவில் வந்திருக்கும் ஆண்டவரே, என் வாழ்வில் ஒரு அதிசயம் நடக்குமா என்று ஏங்குகிற நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தரை தேடுகிற நாட்கள் எல்லாம் அவர் கிருபை கிடைக்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். அவர் ஆச்சரியமானவர். நம்முடைய வாழ்வில பாராட்டின தயவுக்கெல்லாம் நம்ம பாத்திரவானே அல்ல. நம்முடைய ஜீவனை பாதுகாத்த தேவனுக்கு நாம் உயிருள்ள வரையிலும் உண்மையோடு கூட ஓடுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். Praise be to God.
amen.
Thank you, Jesus.
hallelujah. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா?